Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான விளாக் தான் பார்க்க போகிறோம். நானும் பார்த்தீங்கன்னா வந்து மேரேஜ் ஆகிட்டு ரொம்ப வருஷமாக சித்ரா பௌர்ணமிக்கு வந்து மலை சுத்த போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை. பட் வந்து போகவே முடியறதில்ல. ஏன்னா பாப்பாங்க நடக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டே போகிறதே கிடையாது. இன்றைக்கி வந்து ஃபேமிலியோடு நாங்கள் பார்த்தீங்கன்னா வந்து மலை சுத்த கிளம்பியாச்சு. பஸ்ஸில் ஏறி உட்காந்தோடனே சின்ன குட்டி வந்து நல்லா தூங்கிட்டாங்க. ஆக்சுவலாக சித்ரா பௌர்ணமிக்கு நான் ஏன் போகணுன்ட்டு ரொம்ப ஆசைப்படுவேன்னா, பாப்பா வந்து சித்ரா பௌர்ணமிக்கு தான் பிறந்தாங்க. அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா சரி ஒரு டைமாவது அவளை கூட்டிகிட்டு போகணும் அப்படின்றது ஆசை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே வந்து திருவண்ணாமலை தான். அதனால் மாதம் மாதம் நாங்கள்லாம் வந்து கிரிவலம் சுற்றுவோம். பட் மேரேஜ் பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த பக்கம் வர்றதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருக்கிறதில்ல, அந்த மாதிரி இருக்குது. அதுவும் இல்லாமல் வந்து மேக்ஸிமம் குழந்தைங்க வந்து நடக்க மாட்டாங்க அப்படின்றதாலே வந்து பார்த்தீங்கன்னா வர்றதும் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா சரி பசங்கள்லாம் நான் நடப்பேன், நான் வந்து அழமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதால் சரி ஓகே வாங்கடா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயாச்சு. எப்படி இருந்தாலும் நீங்கள் தான் நடந்துட்டு வரணும், உங்களை யாரும் தூக்கலாம் முடியாது இனிமே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதை கண்டிப்பாக நாங்கள் நடப்போமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்துட்டு குழந்தைங்க ஓகே நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா பசங்க வந்து ரொம்ப சமத்தாக வந்து வந்திருந்தாங்க. யாருமே வந்து ரொம்ப கால் வலிக்குதுன்னு அப்படின்லாம் அழுவலை, தூக்க சொல்லலை, எதுவுமே பண்ணல. குழந்தைங்க ரொம்ப சமத்தாக நடந்து வந்திருந்தாங்க. எங்களுக்கு அதுவே வந்து பார்த்தீங்கன்னா பெருமையாக இருந்தது, இவ்வளோ தூரம் குழந்தைங்க வந்து எந்த தொல்லையும் கொடுக்காம வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நடந்து ராஜகோபுரத்துக்கிட்ட வந்தாச்சு. எப்பவுமே வந்து இங்கேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் வந்து இங்கேருந்து நம்மளால ஸ்டார்ட் பண்ண முடியாது, ஏன்னா அவுட்டர்லேயே பஸ் நிறுத்திடுறாங்க. அதனால வந்து கிரிவலம் அங்கேருந்தே ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கற்பூரம் ஏற்றிட்டு உள்ள சாமியெல்லாம் பார்க்கவே முடியாது. நார்மல் நாள்லேயே இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதி மாதிரி கூட்டம், அது இந்த மாதிரி டைமில் வந்து கண்டிப்பாக பார்க்க முடியாது. வெளியில் நின்னே வந்து பார்த்தீங்கன்னா கற்பூரம் ஏற்றிட்டு அங்கே ஓரமாக நின்று சரி ஃபோட்டோஸ்லாம் ஞாபகமாக இருக்கிறதுக்காக நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். எங்கள் மாமியாருக்கு மொத்தம் 3 பசங்க. நான் பெரியவங்க ஒய்ஃப், நடுவில் இருக்கிறவங்க வந்து மச்சினர் அதை ஃபஸ்ட்டு மச்சினர் ஒய்ஃப், ரெண்டாவது இருக்கிறது வந்து தேர்டு மச்சினர் ஒய்ஃபு. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 பாப்பா, எங்கள் மச்சினருக்கு வந்து 2 தம்பி, மூணாவதுக்கு வந்து அவருக்கு இப்போ தான் மேரேஜ் ஆகி 9 மந்த் ஆகுது. இது யாருன்னு பார்த்த உடனே நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஆமாம், நித்யானந்தா அவங்களுடைய சிலையை தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேச்சுரலாக வந்து பண்ணி வச்சுருந்தாங்க. இது ஆக்சுவலாக ஹோட்டலாக இல்லை வந்து உள்ளே வந்து ஃபுட்டு வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்களான்னு தெரியல. பட் அங்கே வெளியே வந்து க்யூலாம் நிறைய பேர் நின்றுட்டு இருந்தாங்க. அது கோபுரத்துக்கிட்டவே வந்து பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த மாதிரி நாங்கள் வீடியோஸ் மட்டும் எடுத்துகிட்டு நாங்கள் பார்த்தீங்கன்னா திரும்ப நடக்க ஆரம்பிச்சிட்டோம். 2 நாள் வந்து பௌர்ணமி, ஒன்று சண்டே மண்டே 2 நாளும் இருந்துச்சு. ஆனால் நாங்கள் சண்டே வந்து போகல, மண்டே ஈவினிங் தான் போனோம். ஏன்னா சண்டே வந்து அவ்வளோ ரஷ் இருக்குன்றதாலேயே நாங்கள் போகல. மேக்ஸிமம் நான் வந்து ஊரில் இருந்தேன், அதனால் வந்து மண்டே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். அதனாலே உண்மையாகவே ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தது பசங்களை கூட்டிகிட்டு போக.
அங்கே டீ காஃபி குடித்ததோடு சரி, ஏன்னா ஸ்டார்ட் பண்ணும்போது அதுக்கப்புறம் ரொம்ப தூரம் வந்துட்டு பசங்களுக்கு வந்து பசி ஆயிடுச்சு. சரி எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டு இது வலம்புரி விநாயகர் கோவில். நாங்கள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் உள்ள லைன்லலாம் ரொம்பலாம் போயிட்டு சாமி கும்பிட்றதில்ல, வெளியில் நின்று சாமி கும்பிட்றது. 8 லிங்கம், அதாவது மலையை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா 8 லிங்கம் இருக்குது. மேக்ஸிமம் லிங்கம் சாமி மட்டும் பார்க்கணும் அப்படின்றதால எல்லா லிங்கமும் பார்த்திங்கன்னா உள்ளே போயிட்டு சாமி கும்பிடுவோம். அதுலேயும் ஒரு சில லிங்கத்தில் ரொம்ப க்யூ நின்றுச்சுன்னா அங்கேயுமே வெளியே மட்டும், ஏன்னா குழந்தைங்க இருக்காங்க, ரொம்ப நேரம் வெயிட் பண்ண முடியாது. ஏன்னா இவங்க நடக்கிறதே பெரிய விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட வைக்கிறது, இல்லைனா இந்த மாதிரி விளையாட வைக்கிறதுக்காக பலூன் வாங்கி கொடுத்த உடனே ஊதிக்கிட்டே அப்படியே ஜாலியாக நடந்து வந்துட்டாங்க. ஏன்னா ஆக்டிவிட்டியோடு இருந்தால் பசங்க ரொம்ப ஜாலியாக வந்துடுவாங்க. இல்லைன்னா அப்படியே உம்மன்ட்டு நடந்து வரும்போது அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த லிங்கம் வந்து பார்த்திங்கன்னா திருநேர் அண்ணாமலையார், அதாவது அண்ணாமலையார் கோவிலுக்கு நேராக இருக்கிற லிங்கம் தான் திருநேர் அண்ணாமலையார். நான் மேக்ஸிமம் வீடியோ எடுக்கிற இடத்துல மட்டும் என்னால் எடுக்க முடிஞ்ச இடத்துல உங்களுக்கு வந்து லிங்கத்தை காமிச்சிருப்பேன். இது பார்த்தீங்கன்னா கைலாசர், அதான் நித்யானந்தாவுடைய இதுதான் ஃபர்ஸ்ட் அவர் இருந்த ஆசிரமம். இங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய உருவ வந்து வச்சுருக்காங்க. அங்கே பாப்பாவுக்கு சரி நின்று பார்க்கணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்டா. ஏன்னா நித்யானந்தாவுடைய வீடியோலாம் அவள் பார்த்துருக்கா. இங்கே பார்த்தீங்கன்னா ஜீவசமாதி, திருவண்ணாமலை சுற்றி நிறைய ஜீவசமாதிகள் வந்து இருக்குது. நாங்கள் ஃபேமிலியோடு போனதில் பாப்பாங்களுடைய அப்பாவும் தம்பிங்களுடைய அப்பாவும் 2 பேர் மட்டும் வரல. அதனால் அவங்க வந்திருந்தால் இன்னும் சூப்பராக வந்து இருந்திருக்கும். கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் ஃபேமிலியோடு போகணுன்றது ஆசை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து உள்ளவே வந்து சூரியலிங்கத்துலக்குள்ளே வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தது. அதனால் சரி பசங்கள்லாம் கொஞ்சம் நேரம் உட்கார வச்சு கூப்பிட்டு போகலான்னு அங்கேயே உட்கார வச்சுட்டு, இது பார்த்தீங்கன்னா வருணலிங்கம். அதுக்கப்புறம் அங்கேயும் சாமி கும்பிட்டுட்டு பாப்பா வந்து ஜஸ்ட், ஆனால் ரொம்பலாம் தூக்கவே இல்லைங்க, ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் என்ன தூக்கியிருப்பாங்க, அவ்வளோதான். நீங்கள் பாருங்கள், அது பாப்பாவுக்கு வந்து சரி கொஞ்சம் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா கால் வலின்னு சொல்லும்போது சரி ஜஸ்ட்டு தூக்கிக்கலாம் அப்படின்னா அவள் கொஞ்சம் தூரத்தில் என்ன சொல்லிடுவான்னா, இறக்கி விடுங்க நான் நடந்து வரேன் அப்படின்னு சொல்லிடுவா. ஓகே தான், பாப்பா இந்த வயசுக்கு வந்து இவ்வளோ தூரம் நடந்து வர்றது அப்படிங்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸ் வந்து இலவச அவசர சிகிச்சை வந்து வச்சுருக்காங்க. அந்த மாதிரி ஆம்புலன்ஸ் வசதி ஆகட்டும். அதுக்கப்புறம் வந்து மெயினாக வந்து இங்கே பாருங்கள், ஆம்புலன்ஸ் வந்து அத்தனை நின்றுச்சு. மக்களுக்காக நிறைய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நான் புதுசாக இங்கே பார்க்குறேன். ஏன்னா நான் சின்ன வயசில் வந்து இங்கே பாருங்கள் மினரல் வாட்டர், முன்னாடிலாம் வந்து தண்ணி இருக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். இங்கே இப்போ எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா மினரல் வாட்டர் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி வந்து மக்களுக்காக நிறைய விஷயத்த வந்து யோசிச்சு யோசிச்சு வச்சுருக்காங்க. இந்த மேப் பாருங்கள், ஏன்னா எந்த இடத்துல நம்ம லொக்கேஷனில் இருக்கோம் அப்படின்றதுக்காக தெரியறதுக்காக அங்கங்கே மேப் வச்சுருக்காங்க.
இது நம்ம திருவண்ணாமலை அப்படின்ட்டு வந்து லோகோ வந்து எல்லா ஊர்லேயுமே பண்ணியிருக்காங்க அந்தந்த ஊருக்கு. இங்கே திருவண்ணாமலை, சரி அங்கே நின்று ஃபோட்டோஸ் ஞாபகத்துக்கு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாருமே நின்று ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஃபோட்டோஸ் எடுத்துட்டு அதுக்கு அடுத்த லிங்கம் பார்க்க வந்துட்டோம். இது வந்து சந்திரலிங்கம். ஆக்சுவலாக மற்ற சாமிங்க லிங்கத்தை விட இது வந்து ரொம்ப கிட்ட நின்று ரொம்ப நேரம் நாங்கள் வந்து சாமி கும்பிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்ப நடக்க ஆரம்பிச்சுட்டு இப்போல்லாம் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக வந்து சேல் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்கன்ட்டு. அதனால் அந்த தள்ளுவண்டி தாத்தா வந்து அவல் லட்டு, அதுக்கப்புறம் வந்து கமர்கட்டு, தேங்காய் பர்ஃபி இந்த மாதிரிலாம் சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் அவல் லட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு, பாப்பா பாருங்கள் அந்த பலூன் வந்து அவ்வளோ ஹாப்பி அவளுக்கு, நல்லா ஜாலியாக விளையாடிட்டு வந்தாங்க. லாஸ்ட் எண்டு வரைக்கும் வந்து அவள் ரொம்ப ஹாப்பியாக வந்தா. இது பார்த்தீங்கன்னா குபேரலிங்கம். ஆக்சுவலாக உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், குபேரலிங்கத்தாண்ட ஏன் எல்லாரும் வந்து படுத்து தூங்கி எழுந்து போகிறாங்க அப்படின்ட்டு. இப்போ வரைக்கும் எனக்கு அது ரீசன்லாம் தெரியாது. பட் எல்லாருமே குபேரலிங்கத்தாண்டை வந்து தூங்கி எழுந்து போவாங்கன்றது மட்டும் எனக்கு தெரியும். நான் சின்ன வயசுலேருந்து வந்து கேள்விப்பட்டது, ஆனால் எதுக்காகன்றது எனக்கு தெரியல. தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குபேரர் வந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னா குழந்தைங்க மட்டும் கொஞ்சம் நேரம், ஏன்னா எல்லாரும் படுத்துட்டு இருக்காங்க நாங்களும் படுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்க மட்டும் கொஞ்சம் நேரம் படுத்தாங்க. நாங்கள் அப்படியே வந்து ஒரு 5 மினிட்ஸ் உட்காந்துட்டு திரும்ப பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இடுக்கு பிள்ளையார் கோவில். ஆக்சுவலாக நாங்களாம் சும்மா நடந்து போகும்போதெல்லாம் இதெல்லாம் காலியாக இருக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ மணிக்கணக்காக க்யூவில் நிற்கணும் போல், அவ்வளோ லாங் இதுக்காக.
மருவத்தூருக்கு எடுத்துன்னு போகலாமா? ஆ, அங்கே எடுத்துன்னு போக முடியாதா? அவங்க அம்மா கிட்ட விட்டு வரியா? பிஸ்கெட் போடுறீங்களா? பேக்கில் பிஸ்கெட் இது போடுறீங்களா?
எங்கள் சின்ன பாப்பாவுக்கு வந்து நாய்க்குட்டினா ரொம்ப பிடிக்கும், வளர்க்கலாமான்னு சொல்லிட்டே இருப்பாள். ஆனால் வாடகை வீட்டில் வளர்க்கக்கூடாது இல்லைம்மா அப்படின்னு கேட்பா. அதனால் அந்த நாய்க்குட்டி பார்த்தோன்னே தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. சரி ஓகே, அவள் என்ன சொல்லுவான்னா, நாய்க்குட்டி பாவம் இல்லைம்மா, அதுக்கு யாரும்மா சாப்பாடு கொடுப்பாங்க அப்படிலாம் எப்போவுமே வந்து கேட்பா. அதனால வந்து பார்த்தீங்கன்னா சரி பேக்கில் பிஸ்கெட் இருக்குடா கொடுக்குறியா அப்படின்னோடனே சரின்ட்டு பாப்பா வந்து ரொம்ப ஆசையாக பாப்பாவும் தம்பியும் பார்த்தீங்கன்னா பிஸ்கெட் எல்லாம் நாய்க்கு கொடுத்துட்டு கிளம்பிட்டோம். இந்த உருவம் உங்களுக்கு என்னவா தெரியுதுன்னு சொல்லுங்கள். நாங்கள் எல்லாரும் ஒவ்வொரு உருவமாக சொல்லிட்டு இருந்தோம்.
ஈகல் வரந்த மாதிரி இருக்குதா? அதான்.
மலை சுற்றி முடிச்சாச்சு.
ஆ.
ஃபைனலி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் எண்டில் வந்து கற்பூரம் ஏற்றிட்டு சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கிளம்புற டைம் பார்த்தீங்கன்னா 5 ஓ கிளாக் ஆயிடுச்சு. வீடு சேர்ற நேரம் வந்து பார்த்தீங்கன்னா 6 ஓ கிளாக் மேலேயே ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 10 11 10 மணி நேரமாக நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மலையை சுற்றி இருக்கோம். எப்போவுமே வந்து 4 மணி நேரத்தில் முடிச்சிடுறது மலையை. குழந்தைங்க வச்சுட்டு 10 மணி நேரம் ஆயிடுச்சு. It's okay, சூப்பராக என்ஜாய் பண்ணியிருந்தாங்க பசங்களும் சரி நாங்களும் சரி. நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.